இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அநேக நல்ல கருத்துக்களை மலை பிரசங்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதில் ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். இந்த வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதன் அர்த்தம் என்ன என்பதை பார்ப்போம். முதலாம் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த இஸ்ரவேல் தேசத்தில் உப்பு இரண்டு முக்கியமான காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. முதலாவது, சுவை தருவதற்காக. எந்த உணவையும் எவ்வளவு நேர்த்தியாக சமைத்தாலும், எவ்வளவு அனுபவத்தோடு சமைத்தாலும் உப்பு இல்லை என்றால் நிச்சயம் சுவை இல்லை. நாமும் மற்றவரது வாழ்க்கையில் ருசி கொடுப்பவர்களாக, சுவை சேர்க்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக, உதவி செய்கிறவர்களாக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். உப்பை போல் மற்றவர் வாழ்க்கையில் ருசி கொடுப்பவர்களாக இருக்க வேண்டுமே தவிர ருசியை எடுப்பவர்களாக இருக்கக்கூடாது. இரண்டாவது முக்கியமான காரியம், கெட்டுப்போகாமல் பாதுகாப்பதற்காக.